பால் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க டின்னருக்கு?
முட்டை குழம்பு வைக்கலான்ட்டு, டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் வைக்கலான்ட்டு பட்டர் முட்டை குழம்பு வைக்க போகிறேன்.
பட்டர் முட்டை குழம்பா?
ஆமாம்.
என்ன பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறோம்ல, அதுதான்.
ஆ.
ஆனால் பன்னீர் பட்டர் மசாலா அதே இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அப்படித்தான், ப்ரொசீஜர் எல்லாமே. பன்னீருக்கு பொதுவாக நம்ம முட்டை வேக வச்சு சேர்க்குறோம், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு, வேற எதுவும் இல்லை. ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஓகே. அதுக்கு என்னென்ன பண்ணியிருக்கீங்க?
இதுக்கப்பா இந்த முட்டை வேக வைக்கிறதுக்கு முட்டை 3 முட்டை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு, காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சமாக, அவ்வளோதான் போட்டிருக்கேன். மிக்ஸ் பண்ணியாச்சு நல்லா. இது வந்துட்டு பெரிய வெங்காயம் ஒரு 4, சின்ன சின்ன சைஸில் 4, 3 தக்காளி, அதுவும் மீடியம் சைஸ் தான். அப்புறம் காஷ்மீரி மிளகாய் ஒரு 3 சேர்த்துருக்கேன். ஏன்னா பிரணவெல்லாம் சாப்பிடுவான்ல, அதனால காரம் இல்லாமல் நம்ம சேர்க்கணும். அதுக்காக வந்துட்டு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். இது முட்டை வேக வச்சிடலாம், டைம் ஆயிடுச்சுல. உள்ள பாத்திரத்துக்குள்ளே ஸ்டாண்டு வச்சுருக்கேன். இட்லி பாத்திரம் இருக்குல்ல, அதில் ஸ்டாண்டு வச்சுருக்கேன். அந்த ஸ்டாண்டு மேலே இதை வச்சிட்டோன்னா இது வந்துட்டு ஒரு 10 to 15 மினிட்ஸில் வந்துட்டு ரெடி ஆயிடும். வெந்ததுக்கப்புறம் நான் அதை காட்டுறேன். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. அது கூட வந்துட்டு ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரு 4-5 முந்திரி, ஒரு 7 இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரே ஒரு வந்துட்டு ஒரு அரை ஸ்டார் அனிஸு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, சும்மா பிஞ்சு சைஸ்க்கு வந்துட்டு கல்பாசி, இதை மட்டும் பிச்சு போட்டுக்கலாம். இது ஏன் நான் இப்போவே சேர்க்குறேன்னா தாளிக்கும் போது தான் சேர்க்கணும். ஆனால் நான் ஏன் இப்போவே சேர்க்குறேன்னா, பிரணவ் வந்துட்டு இதெல்லாம் ஓரமாக எடுத்து வச்சிருவான். இந்த டேஸ்டெல்லாம் இப்போ இருந்தே பழக்கி விட்டா தான் அவன் வந்து ஃப்யூச்சரில் வந்துட்டு இந்த மசாலாவில் வந்துட்டு அவனோட பாடி கண்டிஷனுக்கு ஏற்றுக்கும். அதுக்காகத்தான் நான் இது அரைக்கும் போது இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன்.
எல்லாமே அரைச்சி தான் ஊற்றணுமா?
ஆமாப்பா, இது எல்லாமே அரைச்சி ஊற்றிடணும். வாயில் எதுவுமே தட்டுப்படாது. தாளிக்கும் போது பட்டர் சேர்க்குறோம். இதை அரைச்சி அதை அப்படியே சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு மசாலா மட்டும் நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அந்த குழம்பு மிளகாத்தூள் மட்டும் லைட்டாக போடுவேன். அது ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா இதில் மிளகா இருக்குது, அதுலேயே காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ரொம்ப காரம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதா, ரொம்ப நிறைய சேர்த்துனா. அதனால் கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துனா போதும், அவ்வளோதான்.
ஓகே.
மசாலாவுக்கு வந்துட்டு எல்லாமே நல்லா கண்ணாடி பதம் மாதிரி தக்காளி எல்லாமே வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. நான் இன்னொன்று சொல்லுவேன் மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்துட்டு இஞ்சி பூண்டு வந்துட்டு உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம், இல்லை பேஸ்ட் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட பேஸ்ட் இருந்ததுனால நான் அதை அப்படியே சேர்த்துட்டேன். அது வெங்காய தக்காளி போடும்போதே அதை கூட போட்டு வேக வச்சுருக்கேன். நான் அதை மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. இது நல்லா வதங்கிருச்சு. இதை ஆற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம்.
இப்போ வந்துட்டு மசாலா வந்துட்டு தாளிச்சு விட்டுடலாம். இப்போ வந்துட்டு கொஞ்சமாக கடலெண்ணெய், நான் ஃபுல்லாக பட்டர் தான் போடணும். நான் ஏன் கடலெண்ணெய் சேர்க்குறேன்னா ரொம்ப திகட்டிடும் பட்டர் போட்டால், அதுக்காகத்தான். அப்புறம் இந்த அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிட்டால் போதும். இது வந்துட்டு பட்டர் வந்துட்டு நல்லா மெல்ட் ஆகிருட்டும். பட்டர் நல்லா மெல்ட் ஆகிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டை சேர்த்தாச்சு. இப்போ மிக்ஸி ஜாரில் இருக்கிற மசாலாவுக்கு வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் மிக்ஸ் பண்ணி ஊற்றிடலாம். இது பார்த்திங்கன்னா இன்னும் கெட்டியாக தான் இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்துட்டு ஒரு 3/4 சொம்பு தண்ணி வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்துட்டு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த ஒரு மசாலா மட்டும் போதும். இதே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தின்னஸ் இருந்தால் போதும். நல்லா வெந்துருச்சு. பாத்திரத்துலேருந்து எடுத்துட்டேன். இது லைட்டாக ஆற வச்சேன். இப்போ சின்ன சின்ன பீசஸாக இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்துட்டு சாஃப்டாக வெந்துடும். முட்டை வந்துட்டு எப்படி வேக வச்சாலும் டக்குன்னு வெந்துடும். நான் கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் தான் வேக வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்துட்டு ஒவ்வொரு பைட்டாக சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இப்போ மசாலா வந்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் போல் மூடி வச்சுருந்தேன். கொஞ்சம் சுண்டி இருக்குது, இதை பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு உப்பு சேர்த்தா போதும். நீங்கள் ரொம்ப தண்ணியாக இருக்கும்போது அந்த மீடியம் லெவலில் ஃபஸ்ட்டு காட்டணும் இல்லையா, அப்போ நீங்கள் உப்பு சேர்த்துட்டு பார்க்கும்போது கரெக்டாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் சுண்டும் போது வந்துட்டு உப்பு ஜாஸ்தி ஆயிரும். அதனால வந்துட்டு எப்பவுமே சமையல் பண்ணும்போது பாதி சமையல் பாதி குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறமா உப்பு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
அவன் தேவையான அளவு உப்பு. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சு முட்டையை சேர்த்துக்கலாம்.
இப்போ தான் எக்ஸாக்ட் பன்னீர் மாதிரி ஆயிடுச்சுல பால்.
ஆமாப்பா, இங்கே பார்த்து தெரியுதா?
ஆ,
பன்னீர் மாதிரியே தெரியுதா? நம்ம பன்னீர் எப்படி கட் பண்ணி போடுவோம் அதே மாதிரி தான் இருக்கும்.
பன்னீருக்கு பதிலாக முட்டை வேக வச்சு போட்டிருக்கீங்க.
முட்டை போட்டிருக்கோம், அவ்வளோதான். ஆனால் இது வந்துட்டு பன்னீர் பட்டர் மசாலா சப்பாத்தி பூரிக்கு தான் அதிகமாக சாப்பிடாங்கிட்டு கிடையாது. இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டா கூட இது வந்துட்டு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஏன்னா இது முட்டை தானே, பன்னீர்னா கூட கொஞ்சம் செட் ஆகிற மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். இது முட்டைங்கிறதுனால இது நல்லாவே செட் ஆகிரும். இப்போ வந்துட்டு முட்டை போட்டோம் இல்லையா, இது கூட வந்துட்டு லைட்டாக கஸ்தூரி மேத்தி வந்துட்டு நான் இந்த பிஞ்ச் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். ரொம்ப போட்டுறக்கூடாது, அப்போ கஸ்தூரி மேத்தியோட ஸ்மெல்லு வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தியாயிரும். கஸ்தூரி மேத்தினா வெந்தயக்கீரை, இங்கே காஞ்சது தான், லைட்டாக போடுறேன், அவ்வளோதான். இதை வந்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போவே வந்துட்டு அந்த கஸ்தூரி மேத்தி போட்டதுன்னே ஸ்மெல்லு நல்லா வருது. இதை ஒரு 5 மினிட்ஸ் வந்துட்டு லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், ஃபுல் லோ ஃப்ளேம் தான் வச்சுருக்கேன். அப்படி வச்சா டக்குன்னு வந்துட்டு பச்சை வாசம் எல்லாமே ஆல்ரெடி வதக்கி விட்டுருக்கேன். எதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா சாப்பிடணும் இல்லையா, அதுக்காக வந்துட்டு நல்லா இன்னொரு 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எண்ணெய் வந்துட்டு லைட்டாக பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் நம்மளுக்கு ஓகே தான். இதுக்கு மேலே வந்துட்டு தண்ணி சுண்டுச்சுன்னா ரொம்ப கெட்டியாயிரும், ஒரு மாதிரி தொக்கு மாதிரி ஆயிரும். இது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். உள்ளே போடும்போது பீஸ் வந்துட்டு சின்னதாக தானே இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இந்த குழம்புல வந்துட்டு முட்டையில் நல்லா இறங்கி அதோட எசன்ஸ் எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது அவ்வளோதான். இது அப்படியே இறக்கி வச்சுட்டு நம்ம தோசை கூட வச்சு சாப்பிட வேண்டியது தான். இப்போ மவுண்டன் தோசை ரெடி பண்ணிடலாமா? நல்லா ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சு. அப்படியே இப்படி சென்டராக இப்படி கட் பண்ணிக்கோங்க. கடையில் போடுற மாதிரியெல்லாம் வராது எனக்கு, சும்மா நார்மலாக ஏதோ இப்படி சுருட்ட வரும், அவ்வளோதான். மவுண்டைன் தோசை வந்துட்டு ரெடி, முடிஞ்சு. அவரோட மவுண்டைன் தோசை இது.
இதுதான் மவுண்டன் தோசைன்னு சொல்லி பிரணவ் ஏமாத்திட்டு இருக்கீங்களா?
என்ன பண்ணுறது, ஆக்சுவலாக மவுண்டைன் தோசைன்னா வேறு, அதில் ஆயிலெல்லாம் நிறைய சேர்த்துருப்பாங்க. அது வந்துட்டு ஹெல்த்துக்கு நல்லது இல்லைல்ல. அதனால நம்ம வீட்டில் இருக்கிற கடலெண்ணெய் நெய் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டு அவனுக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன், அவ்வளோதான்.
பிரணவ், உங்களோட மவுண்டன் தோசை ரெடி. அப்பாட்ட வாங்கிக்கோங்க. பிரணவ், அப்பா ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்காங்க முட்டை பட்டர் குழம்பு. எப்படி இருக்கு?
இரு, ஸ்டேட் பண்ணி கலக்கணும்.
டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஆ ஓகே, டேஸ்ட் பண்ணுங்க.
சூடாக இருக்கு, ஊற்றி சாப்பிடுங்க. ஃபஸ்ட்டு குழம்போடு சாப்பிடுங்க. ம் சூப்பராக இருக்கா? நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி வேறு ஏதாச்சும் செஞ்சு தரட்டுமா?
ம்.
ம்.
Pan cake.
Pan cake.
ம்.
Okay, daily pan cake வேணுமா உங்களுக்கு?
ம்.
ஓகே, செஞ்சிடலாம்.
ஓகே.